நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நிறைய பேர் கேட்ட honda city, அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல.
மைலேஜ் எல்லாம் கிடைக்கும். இன்ஜின் நாய்ஸு சூப்பராக இருக்குது. ஏசி சூப்பராக இருக்குது. ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு 90% ஃபினான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
Off like a weapon, fuel to the top, got a filled up engine. In my thoughts, obsession, I will not stop, no, I'm never.
இந்த கலர் சிட்டில நிறைய பேர் கேட்குற கலர்னு சொல்லலாம். அட்ராக்ஷனா இருக்கும்.
Feel pressed, got a lot on my plate, but I never get stressed. I'll take all the pressure like I'm acing this test. Oh, tear it up like I'm Jason. I see
ரவீனா, எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கான பெஸ்ட் ரேட் என்ன ரேட் சொல்ல போறோம்?
straight to the bank to collect my payments. No negotiations, it's my way, I was born impatient. And like a damn Freemason, I'll run this nation.
Hello friends, இன்னைக்கான அப்டேட்ல நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா honda city. நிறைய பேர் கேட்ட honda city, அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல. இந்த கலர் சூப்பரா பர்சனலா நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ளஸ் நம்ம டிரைவ் பண்ணி பார்த்தோம். அந்த இன்ட்ரோல நீங்க பார்த்துருப்பீங்க, அது நான் தான் டிரைவ் பண்ணியிருந்தேன். வண்டி அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா கொடுக்கு இந்த வண்டி. ப்ளஸ் இந்த வண்டியோட ஹிஸ்ட்ரிஸ் எல்லாமே வந்து நம்ம சொல்றதை விட அண்ணா வந்து சொல்லுவாங்க. லொக்கேஷன் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கனெக்ட் ஷோரூம்ல தான் வந்திருக்கு. ஷோரூமோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய வழியில பாவூர்ச்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் வரும். அதுக்கு கீழ்புறமா கீழப்பாரு விளக்கு வரும். அதுக்கு கீழ்புறமா எங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ அண்ணாட்ட அந்த வண்டியினுடைய டீட்டெயில்ஸை கேட்கலாம். சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். Honda City 2012 model, Salem number, Salem east.
Salem number
ஒரு டிராக்டர் யூஸ் பண்ண வண்டி தான். டிராக்டர் நாங்கள் நேரில் பார்த்து அந்த வண்டியை வாங்கியிருக்கோம்.
ஓகே,
வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக வச்சுருந்துருக்காங்க. நல்லா சர்வீஸ் பண்ணி நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. டிராக்டர்னாலே நல்லா நீட்டாக தான் வச்சுருப்பாங்க.
நீட்டாக வச்சுருக்காங்க.
மைலேஜ் எல்லாம் கிடைக்கும். இன்ஜின் நாய்ஸு சூப்பராக இருக்குது. ஏசி சூப்பராக இருக்குது. எல்லாமே.
வண்டியோட ஃபியூல் வந்து பெட்ரோல், ஏசி சூப்பராக இருந்துச்சு. நம்ம டிரைவ் பண்ணும்போது நான் ஏசி ஃபுல்லாகவே ஏசி ஃபுல் பாயிண்ட் இருந்துச்சு.
ஆமாம், பெட்ரோல்
செம்மையாக இருந்துச்சு கூலிங் எல்லாமே
ஸ்லோவில் விட்டு பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் இருக்கிறதே தெரியாது, அந்தளவுக்கு நைஸாக இருக்குது.
அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும்.
ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு 90% ஃபினான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வண்டி
ஸோ வீடியோவை அப்படியே அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். விட்டா எல்லா டீட்டெயிலுமே இப்போவே சொல்லிடுவாங்க. வண்டியை நம்ம ஓவரால் வண்டியோட டீட்டெயில் நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்துடுவோம். பார்த்துட்டு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா அப்படியே ரசித்து ரசித்து வண்டியை வந்து இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போகிறோம். வீடியோ அப்படியே எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Honda City V variant, V தான் இருக்குல்ல இந்த டாப் மாடல். வண்டியோட ஃபியூல் பெட்ரோல் வண்டி, சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்கு. 2012 மாடல் வண்டி. பாடி அவுட்லைன் பாருங்க, சூப்பராக இருக்கு, தரமா இருக்கு, நல்ல குவாலிட்டியா இருக்கு. ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு சூப்பரான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை வந்து ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. வண்டி சைட் லுக் பாருங்க. இந்த கலர் சிட்டியில நிறைய பேர் கேட்குற கலர்னு சொல்லலாம். அட்ராக்ஷனா இருக்கும் பார்க்குறக்கே வண்டி லுக்கு. ஸோ இவங்க வந்து இன்னும் பாலிஸோ அந்த மாதிரி எதுவுமே வந்து ஏற்றலை. இப்போவே வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா பளபளன்னு இருக்கு. அப்படியே சைட் லுக்லாம் பாருங்க. வண்டிக்கான இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் கரண்டாக தான் இருக்குது. பேக் சைடு வீலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
அவங்க சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சேலம் ரிஜிஸ்ட்ரேஷனில் வண்டி வந்து இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் நல்லாவே வந்திருக்கு, குவாலிட்டியாக இருக்கு. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கு முன்னாடி 4 டயரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60 to 70 இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். உள்ள இன்டீரியர் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டோர் பெட் சைட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. 4 windows, power windows, central lock, interior mirror adjustment எல்லாமே வந்து வருது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூவை அப்படியே லைவாக காமிக்கிறாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. AC, power steering, power windows, steering mounted audio control, dual air bag, ABS எல்லாமே வந்து வந்துருது. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. சீட் கவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா லெதர் ஃபினிஷிங்ல வந்து இருக்குது. கிலோமீட்டர் அப்படியே லைவாக பாருங்க, 1,72,000 வந்து ஓடி இருக்கு. இன்ஜின் சூப்பராக இருக்குங்க. பேக் சைடு சீட் கவர்ஸோட வியூவை அப்படியே லைவாக பாருங்க. பேக் சைடு சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் அப்படியே லைவாக பாருங்க. இன்டீரியர் ஸ்பேஸ் நல்லாவே வந்திருக்கும். பேக் சைடும் நல்லாவே வந்துருக்குதுங்க. இந்த சிட்டியினுடைய மாடல் 2012. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குன்னு இருக்காப்ல. இப்போ ரவியனாட்ட இந்த வண்டியினுடைய பட்ஜெட் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரவீனா, எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கான பெஸ்ட் ரேட் என்ன ரேட் சொல்ல போகிறோம்?
சிங்கிள் ஓனரு, டிராக்டர் யூஸ் பண்ண வண்டி. இதோட விலை பார்த்தீங்கன்னா 3,80,000 ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5 to 3 வரை ஃபினான்ஸே பண்ணி கொடுத்தலாம்.
ஃபைனான்ஸே பண்ணிக்கலாம். ஓகே,
பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வேரியண்ட்டு,
சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே வண்டி வாங்கிக்கலாம்ல.
வண்டி எடுத்துக்கலாம். ஆமாம்,
ஸோ வண்டியை நேரில் வந்து பாருங்க. நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் ஷோரூமில் தான் இருக்குது. நம்ம சேனல்லையுமே யூஸ் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டிஸ்கவுண்ட் ஏதாவது பண்ணி கொடுப்பாப்ல பெஸ்ட்டாக. முடிஞ்ச அளவுக்கு பேசி நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு ஒரு பெஸ்ட்டான காரை வாங்குங்க. நல்ல ரேட் இதை விட கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிறக்க குவாலிட்டி இல்லாமல் அப்படிலாம் கிடையாது. குவாலிட்டியாக இருக்கிறனால அதுக்கேற்ற மாதிரி ரேட் வந்து சொல்லியிருக்காப்ல. முடிஞ்ச அளவுக்கு இதே நீங்கள் பேச முடியும். பேசி நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பெஸ்ட் கார்ஸ் வாங்கணும்னா நீங்கள் டேரெக்டாக ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் ஷோரூம் வாங்க. இவங்க கான்டாக்ட் நம்பர்லாம் ஸ்க்ரீனில் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.